بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஜும்மா பிரசங்கத்துடைய தலைப்பை பொறுத்தவரையில், அதாவது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான சில நல்ல பண்புகளை பற்றி தான் இன்றைய ஜும்மாவில் பேசப்பட்டது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரான அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சில விடயங்களை கொண்டு உபதேசம், அதாவது வசியத் செய்கின்றார்கள். அந்த வசியத் செய்த அந்த ஹதீஸை தான் இன்றைய ஜும்மாவுடைய பிரசங்கமாக காணப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஔசானி ஹலீலி பி ஹிசாலி மினல் கைர், என்னுடைய நெருங்கிய உற்ற தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சில நல்ல விடயங்களை எனக்கு வசியத்தாக கூறினார்கள். ஔசானி பி அன் லா அன்துர இலா மன் ஹுவ ஃபௌகி, உலக விடயங்களில் என்னை விட மேலே அந்தஸ்தில் உள்ளவரை பார்க்க வேண்டாம் என்றும், வான் அந்துர இலா மன் ஹுவ தூனி, உலக விடயங்களில் என்னை விட தாழ்மையாக, என்னை விட படித்தரத்தில் கீழே உள்ளவரை பார்க்குமாறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத் செய்தார்கள். வௌசானி பிஹுப்பில் மசாகீன், மேலும் ஏழை எளியவர்களை விரும்பும்படியும் அவர்களுடன் நல்ல முறையில் இருக்கும்படியும், வதுனுவ மின்ஹும், அவர்களை விட்டு தூரமாகாமல் அவர்களிடம் நெருங்கி வாழும்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத் செய்தார்கள். வௌசானி அன் அசில ரஹிமி வ இன் அத்பர, குடும்ப உறவை சேர்ந்து நடக்கும்படியும், அதே போன்று அவர்கள் எம்மை விட்டு பிரிந்தாலும், குடும்ப உறுப்பினர்கள் எம்மை பிரிந்து வாழ்ந்திருந்தாலும் அவர்களோடு நாம் சென்று சேர்ந்து நடக்கும்படியும் எனக்கு வசியத் செய்தார்கள். வௌசானி அல்லா அகாஃப ஃபில்லாஹி லௌமத லாயிம், அல்லாஹ்வுடைய விடயத்தில் எந்த ஒரு பழிப்பானுடைய பழிப்பையும், அதாவது எவனுடைய ஏச்சையும் நீ பயப்படாமல் அல்லாஹ்வுடைய விடயத்தில் அவனுடைய ஏச்சை, அதாவது அடியார்களுடைய ஏச்சு பேச்சுக்களுக்கு பயப்படாமல் இருக்கும்படியும் எனக்கு வசீல் செய்தார்கள். வௌசானி அன் அகூல் ஹக்க வ இன் கான முர்ரன், கசப்பாக இருந்தாலும் உண்மையை கூறுமாறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வசீல் செய்தார்கள். வௌசானி அன் உக்ஸிர மின் கௌலி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், அதே போன்று அதிகமாக லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற அந்த துஆவை அதிகமாக கூறும்படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத் செய்தார்கள். ஃபஇன்னஹா மின் குனூசில் ஜன்னா. ஏனெனில் இந்த லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்றது கன்சும் மின் குனூசில் ஜன்னா, சுவனத்துடைய பொக்கிஷங்களில் என்றும் ஒரு பொக்கிஷமாகத்தான் இந்த லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா என்ற துஆ காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி அவர்கள் அபூ தர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சில விடயங்களை, சில நட்பண்புகளை, ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய, ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான பண்புகளை ரசூலுல்லாஹி அவர்கள் வசியத்தாக குறிப்பிடுகின்றார்கள். அதில் ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்ட முதலாவது வசியத் என்னவென்றால், அதாவது ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நியமத்துக்கள், தனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அந்த அருட்கொடைகளை கொண்டு போதுமாக்கிக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை ரசூலுல்லாஹி அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அதனை தான் அவர் குறிப்பிடுகின்றார்கள், உலக விவகாரங்களில் அல்லாஹ் தஆலா மனிதருக்கு கொடுக்கக்கூடிய சொத்து செல்வங்கள், அவனுக்கு வழங்குகின்ற அருட்கொடைகள், அதாவது அவைகள் அவனுக்கு அதிகமான பணங்களை, அதாவது சொத்துக்களை வழங்கலாம், அதிகமான குழந்தைகளை வழங்கலாம். அதே போல் ஒருவனை அறிவில் அவனை அந்தஸ்தில் உயர்ந்தவனாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கலாம். எனவே இந்த சந்தர்ப்பங்கள்ல நாம் எம்மை விட கீழுள்ளவர்களை தான் பார்க்க வேண்டும். அதாவது உலக விவகாரங்களில் எம்மை விட மேலான ஒருவனை நாம் பார்த்தோம் என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு அவனுக்கும் இடையில் ஒரு பொறாமைத்தன்மை ஏற்படும். அந்த பொறாமைத்தன்மை ஏற்படுவதனால் எம்முடைய வாழ்க்கையில் எமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படாது. நாம் ஏனெனில் திருப்தி காணவில்லை. அல்லாஹ் தஆலா எமக்கு வழங்கியிருக்கிற அந்த அருட்கொடையை கொண்டு நாம் திருப்தி காணாமல் பிறருக்கு வழங்கப்பட்டுள்ள நியமத்துக்களை, அருட்கொடைகளை நாம் நினைப்பதனால் அவனுக்கு நல்ல முறையில் அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தை எமது உள்ளத்தில் நாம் ஏற்படுத்துவதனால் நாம் ஒரு பொறாமை கொண்டவர்களாக வாழ்வதனால் எம்மால் நிம்மதியாக வாழ முடியாது இருக்கும். அதற்கு மாற்றமாக அல்லாஹ் தஆலா எமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நியமத்துக்களை, அந்த அருட்கொடைகளை நாம் இணைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவர்களாக வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா எமக்கு அதிகமான நியமத்துக்களை வழங்குவதற்காகவும் வழங்க காத்திருக்கின்றான். அதே போல் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக காணப்படும். ஏனெனில் நாம் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியதை கொண்டு திருப்தி கண்டுள்ளோம். எனவே நாம் எமக்கு இந்த அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளில் நாம் எமக்கு மேலானவர், எமக்கு மேலே உள்ள படித்தரத்தில் எமக்கு மேலே உள்ளவர்களை பார்த்தோம் என்றால் எம்முடைய வாழ்க்கை ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையாக, ஒரு கலக்கமுடைய ஒரு வாழ்க்கையாக தான் காணப்படும். அதற்கு மாற்றமாக நாம் அல்லாஹ் தஆலா எமக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துக்களை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் தஆலா எம்முடைய நியமத்துக்களை லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றியுடையவர்களாக இருந்தால், எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகரித்து தருவேன் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். என்றாலும் என்னுடைய நிலைமை என்னவென்றால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்தவர்களாக தான் காணப்படுகின்றோம். அல்லாஹ் தஆலா எதனை குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வகலீலும் மின் இபாதி ஷக்கூர், என்னுடைய அடியார்கள் குறைவானவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துவது எவ்வாறு அமையும் என்றால், அது அவன் ஏவியவைகளை எடுத்து நடப்பதன் மூலமும் அவன் விலக்கியவைகளை தவிர்த்து நடப்பதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது அமையும். நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருந்தால் அல்லாஹ் தஆலா எங்களுடைய அருட்கொடைகளை அதிகரிப்பான் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. எனவே நாம் எமக்கு வழங்க இருக்கின்ற அல்லாஹ் தஆலா எமக்கு வழங்கியுள்ள நியமத்துக்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எமக்கு வழங்கியுள்ள செல்வங்களில் நாம் திருப்தியுடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது இரண்டாவதாக ரசூலுல்லாஹி குறிப்பிடுகின்றார்கள், அதாவது ஏழை எளியவர்களை விரும்பி அவர்களோடு நல்ல முறையில் நடப்பதை ரசூலுல்லாஹி அவர்கள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியத்தாக குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஒருவன் ஏழைகளை வழங்கி ஏழைகளை விரும்பி அவர்களுடைய நல்ல முறை நடப்பது என்பது அவனுக்கு பெருமை இல்லை, அவன் பணிவோடு நடக்கிறான் என்பதற்கான ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. ரசூலுல்லாஹி அவர்கள் ஏழைகளோடு நல்ல முறை நடக்குமாறும் அவர்களுடன் நல்ல முறை நெருங்கி அவர்களுடன் வாழுமாறும் அவர்கள் எமக்கு ஏவி இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இதனை பற்றி நல்லடியார்களை பற்றி குர்ஆனில் குறிப்பிடும் போது குறிப்பிடுகின்றான், வயுத்இமூன த்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீமா. அவர்கள் அல்லாஹ் அதாவது ஏழை எளியவர்களுக்கு விரும்பி அவர்கள் விரும்புவார்கள், அவர்கள் உணவளிப்பார்கள். இவர்கள் ஏன் உணவளிக்கிறார்கள் என்றால் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காக இவர்களிடமிருந்து எந்த ஒரு கூலியும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வுக்காக உணவளிக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா நல்லடியார்களை பற்றி குர்ஆனில் குறிப்பிடும் போது குறிப்பிடுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஏழை எளியவர்கள் நாம் நல்ல முறையில் நடப்பது, அவர்களை கவனிப்பது, அவர்களுடைய விவகாரங்களை நாம் அவர்களுடைய கஷ்டங்களை நீக்குவது என்பது ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுக்கு உண்மையாக நடக்கிறான் என்பதற்கான அடையாளமாக காணப்படுகிறது. ஏனெனில் அவன் ஒரு முஸ்லிம் ஒருவன் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அவன் ஏழை அவர்களிடமிருந்து எந்த ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன் அவர்களுக்கு உதவி செய்வதற்கான வசதி கிடையாது. என்றாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அவன் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை, அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்கொண்டான். அதே போன்று அல்லாஹ்வை தவக்குள் வைத்தவனாகத்தான் அவன் இந்த விலையில் ஈடுபடுகிறான் என்பதால் இது அல்லாஹ்வுக்காக இடம்பெறுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக அடுத்த வசியத்தை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி அவர்கள் குடும்ப உறவை சேர்ந்து நடக்குமாறு வசியத் செய்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, குடும்ப உறவை சேர்ந்து நடப்பது என்பது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக, மிக முக்கியமான ஒரு பண்பாக காணப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்றால் குடும்ப உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று கூட ரசூலுல்லாஹி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு பாரதூரமான விடயமாக குடும்ப உறவை பிரிந்து நடப்பது சுவர்க்கத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அம்சமாக, ஒரு பாரதூரமான விடயமாக காணப்படுகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு முறை ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவனுடைய வாழ்நாள் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் எவனுடைய ரிஸ்கில் விசாலம், எவனுடைய ரிஸ்க் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் குடும்ப உறவை சேர்ந்து நடக்க வேண்டும். எனவே குடும்ப உறவை சேர்ந்து நடப்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய ரிஸ்கை அதிகரிக்கின்றான், அதே போன்று எம்முடைய வாழ்நாளை அதிகரித்து தருகின்றான். எனவே குடும்ப உறவை சேர்ந்து நடப்பது என்பது ஒரு மிக முக்கியமான வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு போதுமானவனாக காணப்படுகின்றான். அடுத்ததாக ரசூலுல்லாஹி அவர்கள் கூறிய வசியத்தை பொறுத்தவரையில், அதாவது எந்த சந்தர்ப்பத்திலும் உண்மையை கூற வேண்டும். அது எமக்கு எதிராக இருந்தாலும் சரி, நாம் உண்மையை கூற வேண்டும். கசப்பாக இருந்தாலும் உண்மையை கூற வேண்டும் ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே உண்மையை கூறுவது என்பதை பொறுத்தவரையில் வாயெல்லாம் உண்மையான விடயங்களை, பொய்க்கு மாற்றமான உண்மையான விடயங்களை கூறுவது மாத்திரமல்ல, நன்மைகளை ஏவுவது, இஸ்லாம் காட்டி தந்துள்ள நல்ல விழுமியங்களை ஏவுவது, அதே போன்று பாவமான விடயங்களிலிருந்து தடுப்பது, இவைகளும் உண்மையை கூறுவது அடங்கக்கூடியதாக காணப்படுகின்றது. எனவே உண்மை என்பது பொய்க்கு மாற்றமான ஒரு விடயமாக மாத்திரமல்லாமல் எம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறருக்கு நன்மையை ஏவி நடப்பது, அதே போன்று அவர்களை பாவங்களிலிருந்து தடுப்பதும் உண்மையை கூறுவதற்கான ஒரு வழிமுறையாக காணப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று எம்முடைய செயற்பாடுகள் அனைத்திலும் நாம் உண்மையானவர்களாக, நம்பிக்கையுடையவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி அவர்கள் செய்த உபதேசத்தை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நீர் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற துவாவை ஓதுங்கள் என்று. இந்த துவாவை பொறுத்தவரை, இந்த வசனத்தை பொறுத்தவரை, இந்த வசனம் ஒரு சில கலிமாக்களை, ஒரு சில சொற்களை கொண்டு ஒரு வசனமாக இருந்தாலும் இதனுடைய நன்மை, இதனுடைய பாரதூரம், இதனுடைய பெனிஃபிட் மிகவும் பெரியதாக காணப்படுகின்றது. இதற்கு ஒரு மகத்தான ஒரு விசேஷம் காணப்படுகின்றது. இந்த கருத்தை பொறுத்தவரையில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எந்த ஒரு திருப்புதலும் எந்த ஒரு சக்தியும் அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. எனவே எம்முடைய வாழ்க்கை நடைபெறுகின்ற இடம்பெறுகின்ற அனைத்து செயற்பாடுகளுக்கும் காரணமாக அல்லாஹ் தஆலா தான் காணப்படுகின்றான். எமக்கு ஏற்படுகின்ற ஒரு தீங்கை தடுப்பதற்கும் அந்த நிலைமையை மாற்றுவதற்கு, அதே போன்று எமக்கு வாய்ப்புகளையும் எமக்கு சக்திகளையும் தருவதற்கு முடியுமானவன் அல்லாஹ் தஆலா தான். அவனை தவிர வேற யாராலும் எம்முடைய நிலைமைகளை மாற்றவோ, எமக்கு ஏற்படுகின்ற விடயங்கள், எமக்கு ஏற்படுகின்ற கெடுதிகளை தடுக்கவோ, எமக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த நன்மைகளை நல்ல விடயங்களை தருவதற்கோ அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் முடியாது. எனவே எம்மை பாவங்களை விட்டும் திருப்பக்கூடியவனும் அதே போன்று எமக்கு நன்மைகளை செய்வதற்கான சக்தியை தரக்கூடியவனும் அல்லாஹ் தஆலா தான். அவனிடமிருந்தான் நன்மைகள் செய்வதற்கான சக்தியும் பாவங்களிலிருந்து எம்மை திருப்பதற்கான அந்த அந்த திருப்புவதையும் அல்லாஹ் தஆலாவால் தான் முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கலிமாவுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது சுவனத்தில் காணப்படக்கூடிய பொக்கிஷங்கள் ஒரு பொக்கிஷம் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற துஆவை குறிப்பிட்டார்கள். எனவே இந்த இந்த சின்ன ஒரு கலிமாவுக்கு இவ்வளவு பெருமதி, அதாவது சுவனத்தின் பொக்கிஷம் என்று கூட ரசூலுல்லாஹி அவர்கள் வர்ணித்துள்ளார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டார்கள், யார் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று குறிப்பிட்டார்களோ அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு பேரித்த பலன் நட்டப்படும் என்று கூட ரசூலுல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று எவரெல்லாம் இந்த துவாவை ஓதுகின்றார்களோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படுது. அதே போன்று அவருக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு உலக விவகாரங்கள் அவருடைய விடயங்களுக்கு அல்லாஹ் லேசிப்படுத்திக் கொடுக்கின்றான். அவர் அதிகமாக இந்த துவாவை ஓதுவதன் மூலம் அவருடைய காரியங்கள் இலேசிப்படுத்தப்படுகிறது. அவருக்கு கஷ்டமாக விளங்கக்கூடிய ஒரு விடயம், அதே போல் அவருக்கு பாரமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம், அவருக்கு இந்த துவாயின் மூலம் அல்லாஹ் தஆலா அதனை இலேசிப்படுத்திக் கொடுக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அதிகமானவர்கள் எடுத்துக்கொண்டால் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா என்ற வார்த்தையை அதாவது முசீபத்துகளின் போது, சோதனைகள் ஏற்படும் போது இந்த துவாவை இந்த சொல்லை கூறக்கூடியவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது சோதனைகளின் மூலம் போதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்றதை ஓத வேண்டும் என்று. ஆனால் அவ்வாறு அல்ல. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த துவா எப்போதும் ஓத வேண்டிய ஒரு மனிதனுடைய வாயில் அதிகமாக வரக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா காணப்பட வேண்டும். சோதனைகளின் போது ஓதுவதற்காகத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற துவா காணப்படுகிறது. ஆனால் இன்றைய சமூகம் இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை மரணித்தால், மரண செய்தியை கேட்டால் மாத்திரம்தான் ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது எமக்கு ஏற்படுகின்ற தீங்களின் போது, எமக்கு ஏற்படுகின்ற சோதனைகளின் போது, எமக்கு ஏற்படுகின்ற கவலையான விடயங்களின் போதெல்லாம் ஓத வேண்டிய ஒன்றாகத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை காணப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய நாவில் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற அந்த வார்த்தையை கூறுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவுடைய சுருக்கத்தை பொறுத்தவரை, அதாவது அல்லாஹ் தஆலா எமக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளை எண்ணி அவற்றை பொருந்தி திருப்தி காண்பதோடு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே போன்று எந்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் உண்மையானவர்களாக நம்பிக்கையுடையவர்களாக இருக்க வேண்டும், எமது குடும்ப உறவுகளை சேர்த்து நடக்க வேண்டும் போன்ற சில முக்கியமான ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களை இன்றைய குத்பாவில் நாங்கள் பார்த்தோம். வல்ல அல்லாஹ் இந்த நற்குணங்களை பேணி வாழக்கூடிய அடியார்களாக இம்மனைவரும் ஆக்குவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.